மோடி வந்து பிரச்சாரத்தில் தவறாக பேசினார் என்று ஒரு குறிப்பு எழுதுறார். இது வந்து கண்டனத்துக்குரியது, இது நடவடிக்கைக்குரியது தான் ஒரு குறிப்பு எழுதுறார். அந்த குறிப்பையே இதில் ஏற்றலை, அதுக்கு அப்ஜெக்ட் பண்ணி அவர் ரிசைன் பண்றார் அசோக் லவாசா.
எப்படி தன்கர் வந்து திடீர்னு ராஜினாமா பண்ணாரோ அது மாதிரி நடந்தது. அது
அது மாதிரி அவர் ராஜினாமா பண்றாரு. அதுக்கப்புறம் அருண் கோயல்னு ஒருத்தர் நியமனத்திலையும் பிரச்சனை வந்துச்சு. ஒரே நாளில் அவர் வந்து விஆர்எஸ் கொடுக்குறாரு, ஒரே நாளில் அப்ரூவலு, அதுக்கு அடுத்த நாள் அப்பாயின்மெண்ட்டு, நைட்டோட நைட்டாக கையெழுத்து. இன்னைக்கு ஜனாதிபதி மாளிகையில் எவ்வளவோ கோப்புகள் மக்கள் நலத்துக்காக திட்டங்களுக்கான கோப்புகள்லாம் தேங்கி இருக்கு. அதெல்லாம் ஒரே நாளில் அப்ரூவல் ஆகிறது இல்லை. ஆனால் இது ஒரே நாளில் அப்ரூவல் ஆகுது. அதை உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்புறப்ப தான் இந்த நடைமுறையை கொண்டு வர சொல்கிறாங்க. அது தலைமை தேர்தல் ஆணையர் நியமனத்தில் ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும் தேர்தல் ஆணையர்கள் நியமனத்தில். ஆனால் அதை புறக்கணித்து ஒரு தேர்தல் சீர்திருத்த சட்டம் கொண்டு வந்து தேர்தல் ஆணையர்கள் நியமன சட்டத்தையே திருத்துறாங்க. அதில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு அம்சத்தை வந்து நம்ம மீண்டும் சொன்னீங்க, இந்த இது சொன்ன மாதிரி இதையும் சொல்லணும். நீங்கள் பிரதமருக்கு இல்லாத ஒரு இம்யூனிட்டி, ஜனாதிபதிக்கு இல்லாத ஒரு இம்யூனிட்டி, கவர்னருக்கு இல்லாத ஒரு இம்யூனிட்டி தேர்தல் ஆணையருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. என்னன்னா, அவர்கள் பதவியில் இருக்கும்போது மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதும் அவர்கள் மீது criminal வழக்கு போட முடியாது. நீங்கள் ஏன் அப்படிப்பட்ட இம்யூனிட்டி அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்ற கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியதுக்கு.
இது போன்ற ஒரு சூழல் ஏற்படும் போது அந்த கேள்வி நம்ம கொண்டு வர வேண்டியது இருக்கு.
ஆமா, இல்லை இல்லைங்க, நீங்க அவங்க வந்து தவறே செய்யாதவர்களா, செய்ய மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா, அல்லது உங்களுக்கு ஆதரவாக செஞ்சால் நாங்கள் காப்பாற்றுவோம் என்ற நம்பிக்கையை அவருக்கு தருகிறீர்களா? இதை தானே கேள்வி வைக்கணும்.